Hello friends, welcome to Civil Concepts Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெறும் ஒரு 300 ரூபாய் செலவில் நம்ம வீட்டில் வர கிராக்ஸை பெரும்பாலும் வந்து நம்ம குறைக்க முடியும். ஸோ அதுக்கு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். பெரும்பாலும் வந்து நம்ம வீட்டில் cracks பார்த்திங்க அப்படின்னா எங்கே வரும் அப்படின்னா, ஒரு ஜாயின்ஸுக்கு நடுவில் தான் வந்து cracks வரும். ஜாயின்ஸ் அப்படிங்கிறது என்னென்னா, நம்ம காலம் இருக்கும், பீம் இருக்கும். ஸோ பீமு காலமெல்லாம் வந்து போட்டு கட்டியிருப்போம். அதுக்கப்புறம் பிரிக் ஒர்க்ஸ் வந்து பண்ணியிருப்போம். அப்போ அந்த பிரிக் ஒர்க்குக்குமே அந்த காலத்துக்கோ இல்லை பீமுக்கோ வந்து நமக்கு நல்லா வந்து ஒரு பாண்டிங் இருக்காது. ஸோ இப்போ அந்த மாதிரி பாண்டிங் இடத்துல தான் வந்து என்ன ஆகும் அப்படின்னா இந்த crack வந்து ஃபார்ம் ஆகும். ஏன்னா வந்து அதுக்கு நடுவில் கொஞ்சம் கேப் இருக்கனால நம்ம பிளாஸ்டரிங் வந்து மொத்தமாக வந்து பண்ணியிருப்போம். பூச்சி வேலையை வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தமாக ஒரே சுவராக வர மாதிரி பண்ணியிருப்போம். ஸோ வெளியில் வந்து நமக்கு பீமு காலமெல்லாம் வந்து நமக்கு வெளியிலவே தெரியாது. அந்த அளவுக்கு என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா பிளாஸ்டரிங் வந்து பண்ணிடுவோம். அப்போது அந்த இடத்துல வந்து உள்ளே வந்து கொஞ்சம் கேப் இருக்கும். ஆனால் வந்து வெளியில் வந்து ஃபுல்லாக இருக்கு மூடி இருக்கனால அந்த இடத்துல தான் என்ன ஆகும், விரிசல் வந்து crack வந்து ஃபார்ம் ஆகும். அந்த கிராக்கை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஃபைபர் மெஷ்ஷை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த ஃபைபர் மெஷ் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து நிறையா சைஸில் அவைலபிளாக இருக்குது. ஸோ 6 இன்ச்சுலேயும் வந்து நமக்கு அவைலபிளாக இருக்குது, 4 இன்ச்சுலேயும் அவைலபிளாக இருக்குது. ஸோ பொதுவாக வந்து நம்ம 6 இன்ச்சில் இருக்கிற ஃபைபர் மெஷ்ஷை வந்து வச்சு அதுக்கு மேலே வந்து பிளாஸ்டரிங் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கிராக்ஸை வர்றதுக்கு விடாமல் பாதுகாக்கும். ஸோ இதனால வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து வாட்டர் சீப்பேஜும் வந்து கம்மியாகும். அதே மாதிரி கிராக்ஸும் வந்து ஃபார்ம் ஆகிறத வந்து நம்ம தடுக்க முடியும். இந்த ஃபைபர் மெஷ் வந்து ஒரு 50 மீட்டர் இருக்கும். அந்த 50 மீட்டர் வாங்கினாவே வந்து போதுமானது, நம்ம வீட்டுக்குவே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வெறும் 300 ரூபா தான். ஸோ இந்த 300 ரூபாய்க்கு வாங்கினோம் அப்படின்னா வந்து இந்த மைனர் கிராக்ஸை வந்து அரெஸ்ட் பண்ண முடியும். ஸோ ஒரு சிலதை வந்து structural cracks, அதாவது பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ப்ராப்பராக வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணாதனால, நம்ம ப்ராப்பராக கட்டுமான வேலைகள் செய்யாதனால வர cracks, அதை வந்து இதில் தடுக்க முடியாது. மெயினாக வந்து நமக்கு வந்து நல்லா ப்ராப்பராக பண்ணியும் வந்து சின்ன சின்ன cracks வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த கிராக்ஸை வந்து தடுக்கிறதுக்கு தான் வந்து இந்த ஃபைபர் மெஷ்ஷை வந்து யூஸ் பண்ணலாம். முன்னையெல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா ஸ்டீல் மெஷ் வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு பேர் வந்து சிக்கன் மெஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சிக்கன் மெஷ் கோழி வலைன்னு சொல்லுவாங்க. அந்த கோழி வலை யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த கோழி வலை பார்த்திங்க அப்படின்னா ரஸ்ட் ஆகக்கூடியது. அதுக்கப்புறம் அதோட எலாஸ்டிக் ப்ராப்பர்ட்டிலாம் வந்து கம்மியாக இருக்கிறதுனால இந்த ஃபைபர் மெட்டீரியல் யூஸ் பண்ணலாம். இந்த ஃபைபர் மெட்டீரியல் வந்து ரொம்ப லைஃப் டைமும் அதிகமாக இருக்கும். அட் the same time வந்து எலாஸ்டிக் ப்ராப்பர்ட்டியும் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இது வந்து ரஸ்ட் ப்ரூஃப், அதாவது துரு பிடிக்காது அப்படிங்கிறதுனால இது வந்து ரொம்ப நாளைக்கு லைஃப் டைம் வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி மெஷ்ஷு, இந்த மாதிரி சின்ன சின்ன ஐடியாஸ் யூஸ் பண்ணுறது மூலமாக வந்து நம்மளால் வீட்டில் வர்ற இந்த cracks இது எல்லாத்தையும் வந்து தடுக்க முடியும். ஸோ இந்த கிராக்ஸ்னால வந்து நமக்கு ஸ்ட்ரக்சரலாக எந்த பிரச்சனையும் வரப்போகிறதில்ல, வீடு இடிஞ்சு விழுகிற அளவுக்கு ஒரு பெரிய பிரச்சனையும் வரப்போகிறதில்ல. இருந்தாலும் பார்க்கறதுக்கு வந்து நம்ம இவ்வளோ செலவு பண்ணி வீடு கட்டுறோம். ஸோ பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப அசிங்கமாக இருக்கும் அப்படிங்கிறனால இந்த மெஷ்ஷை யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து கண்டிப்பாக இது வராது. அதே மாதிரி இது ஒர்க்கபிள் தான். ஸோ நம்ம மேஸ்திரி ஆகட்டும் இல்லை மற்றவங்களாகட்டும் வந்து இதை வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க அப்படின்னு சொல்ல வேண்டியதில்லை. அது வந்து ஈஸியாக நம்ம வைக்கிறோம். ஸோ அது மேலே வைக்கிறோம், இல்லை பால் ஊற்றி லைட்டாக வந்து வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து பிளாஸ்டிங் பண்ணுறதான். ஸோ இதனால் வந்து ஒரு பெரிய ஒர்க்கு பேர்டன் வரும் அப்படிங்கிறதும் சொல்ல முடியதில்லை. ஸோ நம்ம ப்ராஜெக்டில் எல்லா பக்கமும் வந்து இந்த மெஷ்ஷை வச்சு தான் வந்து நம்ம பிளாஸ்டிங் பண்ணுவோம். ஸோ எந்தெந்த இடத்துல crack வரக்கு பாசிபிலிட்டி இருக்கோ அங்கெல்லாம் வந்து இந்த மெஷ்ஷை வச்சு நம்ம பேக் பண்ணிடுவோம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.